முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்கி வரும் திருச்செந்தூரில் கந்த சஷ்டி திருவிழா இன்று தொடங்கியது. இன்று அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தேவாலய உதயமார்த்தாண்ட அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானையுடன் யாகசாலை மண்டபத்தில் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து ஏராளமான கும்பங்கள் வைக்கப்பட்டு யாகசாலை மண்டபத்தில் சிவாச்சாரியர்கள் மந்திரங்கள் வழங்க யாகசாலை பூஜையானது தொடங்கியது. தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் பச்சை ஆடை உடுத்தியவாறு யாகசாலை மண்டபத்தை சுற்றி அமர்ந்திருந்து கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்தவாறும் முருகன் பக்தி பாடல்களை பாடியவாறும் அமர்ந்திருந்து கந்தசஷ்டி விரதத்தை தொடங்கியுள்ளனர். மேலும் கோவில் உள்ளே தங்க முடியாத பக்தர்கள் கோவில் வளாகத்தில் தங்குவதற்காக பல்வேறு இடங்களில் கூடாரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அங்கும் பக்தர்கள் தங்கி தங்களது கந்தசஷ்டி விரதத்தை தொடங்கியுள்ளனர். தொடர்ந்து தினசரி யாகசாலை பூஜை காலை மாலை இரண்டு வேளையும் நடைபெறும். முக்கிய விழாவான சூரசம்ஹார விழா ஆறாம் திருநாளான வரும் ஏழாம் தேதி மாலை கோவில் கடற்கரையில் நடைபெற உள்ளது. இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியை காண்பதற்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என்பதனால் அதற்கான பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
சர்வவிக்னோபசாந்தயே.